வல்லவன் உங்களில் ஒருவன்.
உலக யோகா தினம். உலக யோகா தினம் என்று அழைக்கப்படக்கூடிய சர்வதேச யோகா தினம் ஒவ்வொரு வருடமும் ஜூன் 21ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருது. யோகா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் யோகா பயிற்சி செய்வதை நோக்கமாக கொண்டு நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வலியுறுத்தலின் பெயரில் ஐக்கிய நாடுகள் அவை 2014ஆம் ஆண்டில் ஜூன் 21 சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்படும் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டாங்க. யோகாவை பயிற்சி செய்யறதால நம்மளுடைய உடல், மனம் மற்றும் ஆன்மாவிற்கு கிடைக்கும் பலன்களை இந்த நாள் எடுத்துரைக்குது. வயது வித்தியாசம் பாராமல் எல்லா வயதினரும் பல்வேறு உடல் கட்டமைப்பை கொண்ட நபர்களும் யோகா பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்றதே சர்வதேச யோகா தினம் ஊக்குவிக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளில் பல பிரபலங்கள், இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் யோகா பயிற்சி செய்யும் புகைப்படங்களை இன்டர்நெட்டில் ட்ரெண்ட் ஆகிறது வழக்கம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது மற்றவங்களை ஊக்குவிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். யோகா இதுவரை பண்ணாதவங்க கூட பண்ணலாம் இல்லையா அப்படின்றதுக்காக தான் இது ஒரு வழிமுறையாக பண்ணிட்டு வராங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வெளியிடுறது. ஸோ யோகா செய்யறதால உடம்புல இருக்கக்கூடிய பல வியாதிகள் போதாம். ஏன் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய வியாதிகள்லாம் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால யோகா மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கேன்சர், சுகர், கிட்னி ப்ராப்ளம் இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள், எக்கச்சக்கமான வியாதிகள் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுது அப்படின்ற மாதிரி இந்த யோகா செய்யுதுன்றதை எல்லாரும் வலியுறுத்துறாங்களாம். இளமை பொங்குதாம், உடல் கட்டுக்கோப்பாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுதாம் இந்த யோகா. இன்னும் பல பல உடலின் வெளிப்புறமும் உட்புறமும் தூய்மையாக்கிறதுக்கும் இந்த யோகாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால் இதுவரைக்கும் யோகா நம்மளை நிறைய பேர் பண்ணாமல் இருந்தாலும், அதை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாலும், இனி வரும் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ண பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.